அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு பெண் தொழும்போது அவங்களுடைய ஆடை எப்படி இருக்கணும், அவங்க பேண வேண்டிய ஆடை ஒழுக்கங்கள் என்னென்ன அப்படிங்கிறத தான் இன்னைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம சாதாரணமாக இருக்கும்போதே ஆடை ஒழுக்கத்தை பேணி வாழணும். அதே மாதிரி தான் தொழுகையிலையும் நம்ம ஆடை ஒழுக்கத்தை பின்பற்றி முறையாக தொழணும். பெண்கள் தொழும்போது முகம், மணிக்கட்டு இந்த இரண்டு பகுதிகள் தவிர்த்து மிச்ச எல்லா பகுதிகளையும் கட்டாயமாக மறைச்சிருக்கணும். இதில் ஏதாவது ஒரு பகுதி வெளிப்பட்டாலும் நம்முடைய தொழுகை முறிஞ்சிடும். பருவமடைந்த பெண்கள் முக்காடு இல்லாமல் தொழுவது ஏற்றுக்கொள்ளப்படாது அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஒரு பெண் தொழும்போது அந்த பெண்ணோட தலைப்பகுதியில் முன்னாடி இருக்கக்கூடிய நெற்றியும் பின்னாடி இருக்கக்கூடிய முடியும் கண்டிப்பாக மறைச்சிருக்கணும். அடுத்தது முகம். பொதுவாக ஒரு பெண் வீட்டில் தொழும்போதோ அப்படி இல்லைன்னா பள்ளியில் பெண்களோடு தொழும்போதோ அவங்க முகத்தை மறைக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் ஒரு பெண் தொழுவதை அந்நியான் பார்க்க நேரிடும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் அப்போ அவங்க கண்டிப்பாக முகத்தை மறைச்சு தான் தொழணும். அடுத்தது கைகள். ஒரு பெண் தொழும்போது அவங்களுடைய கைகள் மணிக்கட்டு வர மறைச்சிருந்தாலே போதும். முன் கையோ இல்லை கைவிரலோ கட்டாயமாக மறைச்சிருக்கணும்னு அவசியம் கிடையாது. எனவே தொழும்போது நம்ம போடக்கூடிய ட்ரெஸ் நைட்டியா இல்லை சுடிதாரா அப்படிங்கிறதெல்லாம் முக்கியம் இல்லை. நம்ம எந்த ட்ரெஸ் போட்டாலும் சரி, அது ஒரு பெண் தொழும்போது எப்படி ஆடை அணிந்து தொழுகணும், எந்தெந்த இடங்களை மறைத்து தொழுகணும் அப்படிங்கிற அந்த ஒரு தன்மையோட இருக்கா, தொழுகைக்கு ஏற்ற மாதிரி இருக்கா அப்படிங்கிறத மட்டும் பார்த்தாலே போதும்.